Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ரிங் அப்ளிகேஷன் இதை பற்றி உங்களுக்கு சில டவுட் அப்படின்றது இருக்கும். கண்டிப்பாக இந்த டவுட் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் ரிப்ளை. இதை ரீபேமெண்ட் பண்ணுறதுலேருந்து ரீபேமெண்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும், எனக்கு வந்துட்டு ஆட்டோ டெபிட்டா இல்லை வந்துட்டு மேனுவல் பேமெண்ட்டா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அவங்க வந்துட்டு அந்த மாதிரி ஆப்ஷன் என்கிட்ட வாங்கவே இல்லை. அது ஒரு ஒரு போராட்டத்துக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு தெரிய வந்தது, ஓ இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்கு அப்போ தான் தெரிய வந்தது. ஓகே, அதாவது ரிங் அப்ளிகேஷனை பற்றி ஏ டு இசட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ரிவ்யூ பர்பஸ். இந்த அப்ளிகேஷனோட பெயர் நான் பயன்படுத்துறது அப்படின்றது நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. ஒருவேளை டவுட் இருந்ததுன்னா இதை பார்த்து நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, ரிவ்யூக்காக மட்டும்தான். ஓகேங்க, அதாவது இந்த ரிங் அப்ளிகேஷன் எனக்கு இருபத்தெட்டாயிரம் லோனு போன லாஸ்ட் மந்த் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமர். இதில் ஏற்கனவே எனக்கு லோன் போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால எனக்கு பெருசாக டீட்டெயில் அப்படின்றது கேட்கல. எத்தனை வருஷம் நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக லோனு, எவ்வளோ உங்களுக்கு லோனு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் உள்ளே போகும்பொழுது அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு பெருசாக டீட்டெயில் கேட்கல. அவங்க அக்ரிமெண்ட் சைன் கேட்டாங்க. அக்ரிமெண்ட் சைன் முடிச்ச உடனே ஒரு ஆஃப் ஹவரில் என்னுடைய அக்கௌண்ட்ல பணம் அப்படின்றது வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. கிரெடிட் ஆகக்குள்ள நல்லா தான் இருந்தது. கிரெடிட் ஆகி அதெல்லாம் செலவானதுக்கப்புறம் இப்போ ரீபேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் என்னடா கொஞ்ச நாள்லேயே ஒரு மாசத்துலேயே செலவு பண்ணிட்டோம் பணத்தை, நம்ம இப்போ ஆறு மாதம் அதை பிரித்து கட்டணுமே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. சரி, ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட். ஓகே, அந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு டேட் நெருங்க நெருங்க தான் எனக்கு இந்த யோசனையே ஒரு ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு. நம்ம ஆட்டோ டெபிட்டே போடல, அதில் எந்த இதுவும் ஆக்டிவேட் பண்ணல, அப்புறம் எப்படி வந்துட்டு பணம் எடுப்பாங்க? ஒருவேளை மேனுவலாக கட்டலாமா? இதுக்கு முன்னாடி மேனுவலாக நான் பேமெண்ட் பண்ணும் பொழுது அதில் என்ன சொல்லுவேன்னா, ஆட்டோ டெபிட் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா மேனுவலாக பணம் கட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஆட்டோ டெபிட் நான் மேனுவல் பேமெண்ட் போகிறேன், அது அந்த மாதிரி எதுவுமே சொல்ல, வார்னிங் எதுவுமே சொல்லல. பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா கட்டிடுங்க, எங்களுடைய ஆப்பில் மட்டும் கட்டுங்க, இல்லை உங்களுடைய வந்து ஆப் மூலியமாக கட்டுங்க, அதாவது ஏடிஎம் கார்டு மூலியமாக கட்டுங்க அப்படின்னா தேவையில்லாம தேர்ட் பார்ட்டி ஆப் அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வரலாம் அப்படின்றத வார்னிங் மாதிரி எனக்கு கொடுத்துருந்துச்சு. சரி, ஓகே, இதை பேமெண்ட் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு குழப்பம். அடுத்தது நான் என்ன கஸ்டமர் கேர் கால் பண்ணிட்டேன். அதில் போனால் தமிழ் கஸ்டமர் கேர் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் கஸ்டமர் கேர் செலக்ட் பண்ணால் தமிழ் கஸ்டமர் கேர் வரமாட்டேன்றாங்க. இங்கிலீஷில் பேசுகிறாங்க, ஹிந்தியில் பேசுகிறாங்க. அப்புறம் கேட்டால் அவங்க அவைலபிள் இல்லை அவைலபிள் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வேணா கால் பேக் கொடுக்க சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. வேணா சாமி, இருக்கிற எனக்கு அரைகுறை இங்கிலீஷை வச்சு நான் வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அது உங்கள்கிட்ட பேசுகிறேன். இது போல் நான் வந்துட்டு மேனுவலாக பேமெண்ட் பண்ணுமா இல்லை ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் எடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டேன். என் பேர் அப்புறம் டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு, சார் உங்களுக்கு ஆட்டோ டெபிட் அப்படின்றது ஆக்டிவ்ல தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் நீங்கள் மேனுவல்லையும் பணம் கட்டலாம் சார் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்போ ஓகே, ரெண்டு இதுலேயும் பணம் கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சு முன்கூட்டியே கட்டலாம் தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க இன்னொரு வார்த்தை அப்படின்றது முன்னாடி போட்டாங்க. சார் நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, இப்போ வந்துட்டு ஒன்னா மூணாம் தேதி உங்களுக்கு டியூனா, நீங்கள் ஒரு முப்பதாம் தேதி அப்படின்றதுல நீங்கள் மேனுவலாக ரீபேமெண்ட் பண்ணணும், அப்போதான் அதில் அப்டேட்டிங் அப்படின்றது போகும். நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண அது என்ன ஆகும்னா இங்கே உங்களுக்கு மேனுவல் பேமெண்ட் ஒன்று போயிடும், நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுவீங்க. ஆட்டோ பேமெண்ட் அப்படின்றதும் அதுவும் வந்துட்டு இதாயிடும் சார் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. எடுத்துரும் அக்கௌண்ட்லேருந்து அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் யோசிச்சேன், எதுக்கு தேவையில்லாத இது, நமக்கு எதுக்கு தேவையில்லாத ரொம்ப, நான் வந்துட்டு அக்கௌண்ட்ல பணம் வந்துட்டு பத்து நாளாக மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்கௌண்ட்ல பணம் இருக்குது, அவங்களே ஆட்டோ டெபிட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னா எனக்கு ப்ரூஃப் இருக்கும், அக்கௌண்ட்ல இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றதுக்கான ப்ரூஃப் இருக்கும். அதை வச்சு அவங்க லேட் பேமெண்ட் அவங்க பணம் எடுக்கலைன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால அது பிரச்சனை கிடையாது. அதனால வந்துட்டு அப்படியே மேனுவலாக போகட்டும், சரி ஆட்டோமேட்டிக்காக அதுவே போகட்டும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு விட்டுட்டேன். உங்களுக்கும் இது போன்ற ஏதாவது டவுட் இருக்குன்னா முதல்ல நீங்கள் அப்ரோச் பண்ணி ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா because ஃபர்ஸ்ட்லேருந்து ரிங் அப்ளிகேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு விஷயங்கள் கட்டமைப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும், ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். அதனால நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கேளுங்க, கஸ்டமர் கேர்ல பேசுங்க, இது போல் எனக்கு ஆட்டோ டெபிட் இருக்கா இல்லை வந்துட்டு மேனுவலா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கனாலே போதும். மேனுவல் கட்டலான்னு சொல்கிறாங்க பிஃபோர் த்ரீ டேஸ். நீங்கள் வந்து ஜஸ்ட்டில் போய் பேமெண்ட் பண்ணாதீங்கன்னு வந்து அவங்க அங்கேயே ஒரு டிஸ்க்ளைமர் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல, இருக்கிறது இந்த காசு இதில் போய் ரிஸ்க் எடுத்து எதுக்கு, அப்புறம் அவன்கிட்ட போராடிட்டு வரும், எதுக்காக ஆட்டோ டெபிட்னா அதுவே போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டேன் நான். இது எனக்கு நடந்த விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், நான் பணம் கட்டலினா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி. ரிங் அப்ளிகேஷன் நான் லோன் எடுத்து என்னால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி டிஃபால்ட்டரை பற்றி, டிஃபால்ட் ஆகாமல் இருக்கிறது எப்படி, டிஃபால்ட்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம விடி தமிழில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வீடியோ அப்படின்றது அங்கே வந்துடும். நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன் டிஃபால்ட்னா என்ன, நீங்கள் லோன் எடுத்து ரீபேமெண்ட் பண்ணல எத்தனை நாளில் நீங்கள் டிஃபால்ட் ஆவீங்க அப்படின்றது எல்லாத்தையும் அங்கே தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன். அப்போ முன்கூட்டியே என்னால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் இங்கே லைட்டாக விஷயங்கள் அப்படின்றது ஆப் ரிலேட்டட் மட்டும் சொல்லிடுறேன். மெயில் அனுப்பி இது போல் என்னால் கட்ட முடியல, எனக்கு இந்த ரீசனால அப்படின்றத மெயில் மூலியமாக கம்யூனிகேஷன் பண்ணலாம். இல்லை ரிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கால் பண்ணி பேசினாலே அவங்க டைம் அப்படின்றது கொடுக்குறாங்க, டைம் கொடுக்காமலாம் கிடையாது. ரிங் அப்ளிகேஷன்ல அந்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது இருக்குது. என்ன நல்ல விஷயம் ஏன் இருக்காது, எழுநூத்தம்பது ரூபா போடுறாங்களா ஒரு நாளைக்கு வந்துட்டு பெனால்டி சார்ஜஸ் அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனால் அவங்களுடைய சைட்ல போய் பார்க்கும்போதும் சில இடங்கள்ல இதெல்லாம் பார்க்க முடியுது. பெனால்டி சார்ஜஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே போடுற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஓகே, இது ஒன்றும் பண்ண முடியாது, அது அவங்களாம் அந்த இதுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி தான் நமக்கு லோன் அப்படின்றதே ப்ராசஸ் பண்ணுறாங்க. அதனால அது நம்ம எதுவும் மாற்றுங்க குறைங்கன்னு பண்ண முடியாது. ஆனால் வேவர் வாங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முன்கூட்டியே அவங்களுக்கு தகவல் சொல்லி நீங்கள் டைம் அப்படின்றத வாங்கிக்கோங்க. நீங்கள் தயவு செஞ்சு வந்து இந்த தேர்ட் பார்ட்டி சைட்டில் போய் கட்டுறது, இவங்களுடைய வந்துட்டு நான் என்ன சொல்லுவேன்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல கூட போய் பண்ணாதீங்க, உங்களுடைய ஆப் மூலியமாவே பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா ப்ராப்பராக ஒரு மெயில் அனுப்பி நீங்கள் அவங்கக்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணுங்க, கஸ்டமர் கேர்கிட்ட நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணுங்க. இல்லை நேரில் யாராவது வராங்கன்னா அவங்கள ப்ராப்பர் அவங்க தானே அப்படின்றத வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் அப்படின்றது பண்ணுங்க. அங்கே ப்ரூஃபோட நீங்கள் பேமெண்ட் அப்படின்றது பண்ணுங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியலன்னா வேற ஒரு மொபைலை மேலே வச்சு இப்படி ரெக்கார்ட் பண்ணி வந்துட்டு நீங்கள் அதாவது வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்து பேமெண்ட் அப்படின்றது வந்துட்டு பண்ணுங்க. முடிஞ்ச அந்த மாதிரி ரெக்கார்ட் இருந்தால் கீழே ஷேர் பண்ணுங்க, அதை பற்றி நம்ம வீடியோ போடலாம். உங்களுடைய டீட்டெயிலாம் மறைச்சிட்டு போட்டுக்கலாம். சரி, ஓகே. ஏன்னா ரீபேமெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றது. ஸோ என்னதில் ஆட்டோ டெபிட் போகலைன்னா நான் அந்த மேனுவல் ரீபேமெண்ட்டுக்கான வீடியோ போட்டிருப்பேன். சரி, ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்றத நான் அந்த வீடியோ அப்படின்றது போடல. இல்லை மேனுவலுக்கு நீங்கள் வீடியோ போடுங்க, மேனுவலாக எப்படி ரீபேமெண்ட் பண்ணுறது அதுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னா next month twenty two twenty two அப்படின்றத நான் பேமெண்ட் மேனுவலாக பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கீழே மேனுவல் ரீபேமெண்ட் வேணும், மேனுவல் ரீபேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்படி தான் ரிங் அப்ளிகேஷனில் ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு வராங்க, பணம் கட்டலன்னு வீட்டுக்கு வராங்கன்னா, ஸோ ரிங்கு கிசத்து இது ரெண்டுமே ஒரே ஆள் தான் வருவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இதுதான் லிங்க்ல தான் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே பேர் ஒன்றும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே பவர்டு பை கிசத் அப்படின்ற மாதிரி பவர்டு பை ரிங் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் அந்த ஆப் பார்த்தீங்கனாலும் தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு வராங்கன்னா ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் சொல்லுங்க, இருக்கிற சுச்சுவேஷன் எடுத்து சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் லோனை ஸ்டாப் பண்ணாமல் கட்டிடுங்க. ஏன்னா அதில் CIBIL impact, late payment charges, penalty, அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் நமக்கு லோன் கிடைக்காம போகிறது, லீகல் நோட்டீஸ் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் முன்கூட்டியே பணம் கட்டிடுங்க. என்னால் முடியல, நான் டிஃபால்ட்டரை பற்றி சொல்லியிருப்பேன், சுச்சுவேஷனல் டிஃபால்ட்டர், இன்டென்ஷனல் டிஃபால்ட்டர் அப்படின்றது சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஸோ தயவு செய்து நீங்கள் ப்ராப்பர் மெயில் பண்ணுங்க, அந்த சுச்சுவேஷன் அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. நான் அவங்க வந்த உடனே பயந்துக்கிட்டு இவன் முதல்ல இங்கேருந்து போயிட்டு பா, அப்பா பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு நான் வந்துட்டு நாளை கட்டிடுவேன், நாளை கழிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்புறமா ஃபோன் பண்ணி பேசிக்கலாம் அந்த மாதிரி ஆப்ஷன் சொல்லாதீங்க. Because நீங்க இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க, இவங்க எடுத்து போய் மேனேஜர்கிட்ட சொல்லிடுவாங்க, அந்த டீம் க டீம் லீடர்கிட்ட சொல்லிடுவாங்க, டீம் லீடர் மேனேஜர்கிட்ட, மேனேஜர் வந்துட்டு அவங்களுடைய பாஸ் கிட்ட, இப்படி வந்துட்டு இந்த மாறி மாறி போறதுனால ப்ரெஷர் அவங்களுக்கு இன்னும் அதிகமாகும். அப்ப கட்டுறேன்னு நீங்க நீங்க தானே சொன்னீங்க கட்டுறேன்னு சொல்லி, அப்புறம் ஏன் கட்டல அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல நிறைய வந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் சொல்றேன். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் ப்ராப்பரா என்ன அந்த இடத்துல இருக்கோ அதை அப்படியே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருங்க. தயவு செஞ்சு அதை மாத்தி பேசாதீங்க. அதே போல பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்னால என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீங்க நேற்று நான் வீடியோ போட்டப்போ நீங்க அதை பார்த்துருப்பீங்க. கலெக்ஷன் ஏஜென்ட் என்ன பண்ணலாம், என்ன எப்படி கேள்வி கேட்டாங்க அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக நான் அதில் ஒரு வீடியோ அப்படின்றது போட்டிருப்பேன். அதை பார்க்கலன்னா பார்த்துடுங்க. ஸோ நம்மளுடைய லோன் ஆப் தமிழில் தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். ஓகே கைஸ், ஸோ இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷனை பற்றி நான் வந்துட்டு என்னுடைய டீட்டெயில். இது முழுக்க முழுக்க ரிவ்யூக்காக தான். அப்ளிகேஷனை ப்ரொமோஷன் பண்ணணும் ப்ரொமோஷன் பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் எல்லாருமே லோன் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. எனக்கு நடந்த விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன், என்னுடைய கடமை முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். கீழே லிங்க் இருக்குது, உங்களுக்கு மொபைல் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.